அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதிரி புதர்களுக்குள்ள இயற்கையாக வளர்ந்து நம் மனிதர்களுக்கு அற்புத பயன்களை தரக்கூடிய ஒரு மூலிகை செடியான அவுரி மூலிகை செடியை தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்குறோம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் இந்த அவுரி செடி. அதோட விதைகள் வந்து இதுதான் அவுரியோட விதைகள். கொஞ்சம் உருண்டையாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு செடி இருக்கும் கொளிஞ்சின்னு சொல்லிட்டு. அது வந்து அவுரி கிடையாது, அது வந்து கொளிஞ்சி. அதோட பூ வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். விதையுமே வந்து இதோட கொஞ்சம் தட்டையாகவும் கொஞ்சம் நீளமாகவும் இருக்கும். இதோட விதைகள் பார்த்தோம் அப்படின்னா அவுரியோட விதைகள் கொஞ்சம் உருண்டையாக இருக்கும். ரொம்ப இயற்கையாக வளரக்கூடியது. இதை இப்போ பார்த்தோம் அப்படின்னா சில ஊரில் உரம் போட்டு கூட விவசாயம்லாம் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு அற்புதமான மூலிகை. இந்த செடியை பிடுங்கி இதுக்கு கீழே இருக்கிற வேரை நம்ம சுடுதண்ணியில் காய வச்சு குடித்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல ரொம்ப நாளாக தேங்கியிருக்க கழிவுகள் வந்து வெளியேறும். அதாவது தொடர்ந்து மருந்து மாத்திரை சாப்பிட்றவங்க, இந்த மது போதை, சாராயம் குடிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அதோட கழிவுகள் வந்து உடம்புக்குள்ளேயே இருக்கும். அந்த மாதிரி கழிவுகளை சுத்தப்படுத்துறதுக்கு இந்த அவுரி மூலிகையோட வேரை வந்து கஷாயம் போட்டு குடித்தா அது வந்து சுத்தமாகும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதம் இந்த வெயில் காலம், குளிர்காலம், மழைக்காலம் இதெல்லாம் வரும்போதும் இந்த வேரை வந்து நம்ம குடித்தோம் அப்படின்னா நம்ம உடம்பை வந்து சுத்தப்படுத்தி அந்தந்த காலகட்டத்தில் வரக்கூடிய அந்த பருவ கால காய்ச்சல் இவற்றிலேருந்து வந்து நம்மளை வந்து தற்காத்து கொள்ளலாம். அதோட விதைகள் வந்து இதான், பார்த்துக்கோங்க. இது விதைகள், இதோட இலைகள், இந்த பூக்கள்லாம் இப்போ தான் சின்ன சின்னதாக மொட்டுகளை வருது. இதை லைட்டாக வந்து ரோஸ் கலரில் வரும் இதோட பூக்கள். நல்லா இயற்கையாகவே வளரக்கூடியது, ரொம்ப அற்புதமான பயன் தரக்கூடியது. இந்த அவுரி இடம் பார்த்தோம் அப்படின்னா முன்னாடியெல்லாம் நிறையா கிடைக்கும். இப்போல்லாம் நம்ம கிராமப்புறங்களில் பார்க்குறதே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நம்ம இந்த இடத்துல சுற்றி அவ்வளோ இடத்துல சுற்றி பார்க்கையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல மட்டும்தான் ஒரே ஒரு அவுரி செடி வந்து முளைச்சி இருக்குது. ஸோ இதான் வந்து அவுரி செடி. இதை வந்து நம்ம வீடுகள்லேயே பயன்படுத்தலாம். இதில் வந்து எக்கச்சக்கமான மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்ம இதை தேடி படித்து அந்த மருத்துவ குணங்களெல்லாம் பயன்படுத்திக்கிட்டோம்னாவே நம்ம வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வாழ முடியும். ஸோ இந்த அவுரி செடியெல்லாம் இப்போ பார்த்துருக்கோம் இல்லையா, இந்த விதைகள் எல்லாம் கொஞ்சம் ஒரு 10-15 நாளில் வந்து முத்திடும். அப்போயெல்லாம் வந்து நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, இந்த காணொலியை பார்த்துட்டு யாராவது கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நாங்கள் இந்த அவுரி விதைகளை வந்து பறித்து தர்றோம். ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க இயற்கையாக இந்த மாதிரி புதர்களுக்குள்ளே வந்து வளர்ந்துருக்கு. நம்ம வந்து வீட்டுகளில் வளர்த்தது கிடையாது. அதனால் வந்து இதை வந்து நம்ம வளர்த்தோம் அப்படின்னா இதன் மூலமாக வந்து நமக்கு உண்மையான பயன்கள் கிடைக்கும். ஏன்னா இதை வந்து எந்த ரசாயனம், உரம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லாமல் இயற்கையாகவே வளர்ந்துருக்கு. அதனால் வந்து இது ரொம்ப ரொம்ப நமக்கு பயன் தரும். இந்த அவுரி செடியில் வந்து ஒரு டானிக் செய்வாங்க. அது வந்து லிவருக்கு வந்து ரொம்ப பயன் தரும். அந்த டானிக் ஒரு 300 எம்எல்லாம் வாங்க போனோம் அப்படின்னா 1500 ரூபாய்க்கு மேலே வரும். சித்தா மருத்துவத்தில் வந்து அந்த டானிக் வந்து பயன்படுத்துவாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான பயன் கொண்டது இந்த அவுரி செடி. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அப்படின்னா நமது இயற்கையோடு இணைந்திருப்போம் யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு காணொலியில் வந்து பார்ப்போம். நன்றி, மகிழ்ச்சி.